Hi friends, அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது N S B C Tamil YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னாக்கா, நம்ம தற்குறி தலைவன் seeman அவர் பேசிய மூன்று ஆடியோ கிளிப்ஸ் வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேயா? kallakurichi விஷசாராயத்தை குடித்து குடிமகன்கள் உயிரிழந்த பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் தொல் திருமாவளவன் என்ன சொன்னார்னாக்கா, தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார். அது ஒரு நல்ல நிலைப்பாடு. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுபானங்களை எதுவும் விற்கக்கூடாது, கள்ளு சாராயம் எதுவும் கொடுக்கக்கூடாது, முற்றிலும் முழுமையாக ஒழிக்கணும் அப்படின்ட்டு அவர் பேசினது ஒரு சிறந்த நிலைப்பாடு. ஆனால் நம்ம தற்குறி தலைவன் seeman என்ன சொன்னார் தெரியுமா? தென்னம்பால் பணம்பால் அதை விற்கலாம், அது வந்து உடலுக்கு சத்து கொடுக்கக்கூடியது, அதை கொடுக்கலாம். அதே போல் உனக்கு காசு இருக்கா, செல்வாக்கு இருக்கா, பைசா இருக்கா, சீம சரக்கு குடிச்சுக்க. சீம சாராயத்தை வந்து நட்சத்திர ஹோட்டலில் விற்கலாம், விடுதிகளில் விற்கலாம், அங்கே போய் குடிச்சிக்கலாம். டாஸ்மாக்கை மட்டும் ஒழிச்சிடணும், தென்னம்பால் பணம்பால் விற்கலாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டு எடுத்தார். இது என்னடா புது உருட்டா இருக்குது, மொத்தமாக ஒழிச்சாக்கா முழுமையாக டாஸ்மாக் ஒழிக்கணும், எந்த விதமான கல் சாராயம்லாம் விற்காமல் பார்த்துக்கணும்னு சொல்லணும். அப்படி இல்லாமல் சீம சாராயம் விற்கலாம், நட்சத்திர விடுதியில் அங்கே போய் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு புது உருட்டு உருட்டாரு தற்கொலை தலைவர் seeman அப்படின்னு பார்த்தாக்கா இப்போதான் அதோடைய அர்த்தங்கள்லாம் புரியுது. நம்ம அண்ணன் எப்போதுமே சாதாரண இடத்துல எல்லாம் போய் தங்க மாட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டத்துக்கு கலந்துட்டு போனவர் கூட ஒரு வீட்டு ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க வச்சதுக்கு நான் இங்கே தங்க மாட்டேன், எனக்கு ஜிம் வேணும், எனக்கு ரேடிசன் ரூம் போடு அப்படின்ட்டு ரேடிசன் ஹோட்டலாம் தங்கி அங்கே கூட்டத்தெல்லாம் பேசிட்டு வந்தார்ட்டு ஒரு Naamtamilar கட்சியினுடைய முன்னாள் தம்பி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட நட்சத்திர விடுதிகளின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட நம்ம seeman தான் சொல்லியிருக்காரு, நட்சத்திர விடுதிகளில் சீம சாராயம் விற்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இவர் நட்சத்திர விடுதிகளாக போவார், அங்கே போய் சீம சாராயம் குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தனக்கு எங்கே கிடைக்குமோ என்ன கிடைக்குமோ அது கரெக்டாக சரியாக கிடைக்கணும், அது நான் வந்து நட்சத்திர விடுதிலாம் ஸ்டே பண்ணுவேன், தங்குவேன், அதனால எனக்கு அங்கே எனக்கு தேவையானது கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்காரு. எல்லாம் சுயநலம் தான். நம்ம எப்படி இருந்தாலும் தம்பிகளுடைய பணத்தில் ஊ போகிற இடம்லாம் நட்சத்திர விடுதின்னு தங்க போகிறோம், அங்கே வந்து நமக்கு தேவையான எல்லா சரக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்படிப்பட்ட ராஜபோதை கொண்ட seeman என்ன பண்ணியிருக்காருனாக்கா, அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதாட்ட அவருடைய ஆஸ்தான ஜோதிடராக இருந்த ஒருத்தர், அவர் பேர் கேப்டன் சொல்கிறாங்க. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஈசிஆர் ரோட்டில் ஒரு பெரிய பங்களாவில் தங்கியிருக்காராம்.
ஜெயலலிதாவுடைய எல்லா விவகாரங்களையும் ஜெயலலிதா வந்து ஒரு யாரை வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சாலும் கூட அதை எல்லாத்தையும் அலசி ஆராய்ச்சி அவர் யாரை டிக்கடிக்கிறாரோ அவருக்கு தான் செல்வி ஜெயலலிதா வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க தேர்தலில் போட்டியிடுறதுக்கு. அப்படிப்பட்ட அவர் சொன்ன வார்த்தைக்கு மீற மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை நபர்கிட்ட வந்து நம்ம seeman இப்போ பேசிகிட்டு இருக்காரு. அது எப்படின்னாக்கா, இப்பொழுது காவல்துறையில் ஒரு பெண் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு seeman அணுகி கேட்டதாகவும், அவர் வந்து இந்த கேப்டன் என்று சொல்லக்கூடிய இந்த ஜெயலலிதாவுடைய ஆஸ்தான ஜோதிடராக இருந்தார்ல அவர்கிட்ட பேசிக்கிறாங்க. அது சம்பாஷணை ஓடுது. அவருக்கு அந்த இதை கொடுத்தாக்கா அவர் ஃப்ளாட்டு போட்டு வித்துருவா வித்துருவாங்க அந்த லேடி அப்படி இப்படிலாம் பேசிட்டு ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. அது நமக்கு தேவையில்லை விஷயம். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடி வருவான், அவன் வருவான், எவனும் வரமாட்டான், நாங்கள் தான் வருவோம், நாங்கள் வந்தாக்கா கனவு கண்டதெல்லாம் நிறைவேற்றிக்குவோம் அப்படின்னு பேசுகிறாரு. எப்படி எடப்பாடி வருவான், அவன் வருவான் சொல்லுவாங்க, எவனும் வரமாட்டான், நாங்கள் தான் வருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க தான் ஜெயிப்பாங்களாம். பாருங்க, ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிருக்காங்க, ஒரே ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்கலை. இந்த லட்சண கூந்தல்ல இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இப்போ நடந்து முடிஞ்ச சட்ட இது விக்கிரவாண்டி தேர்தலே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சுற்று ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. பன்னெண்டு நாள் அங்கே டேரா போட்டு கேம்ப் அடித்து பிரச்சாரம் பண்ணார். இந்த லட்சணத்தில் அவருக்கு கிடச்சி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஓட்டு தான். மக்கள் சரியாக புரிஞ்சு வச்சுருக்காங்க, இவன் ஒரு தற்குறி முண்டம், இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு கொடுத்தா ஓட்டு போட்டு வாக்களிச்சு இது பண்ணாக்கா சான்ஸ் கொடுத்தாக்கா அந்த நாடு நாசமாக போயிடும் அப்படின்ட்டு அவனும் கெஞ்சி பல விதமாக கெஞ்சி, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. அதிமுகவில் கெஞ்சினாரு, தேமுதிக கெஞ்சினார், எல்லார்ட்டையும் கெஞ்சி பார்த்தாரு. இப்படிலாம் பேசினாக்கா அந்த கட்சி தொண்டர் ஓட்டு போட்டுருவாங்கட்டு ஒருத்தனும் ஓட்டு போடல. அதிமுக தொண்டர்களுடைய ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பங்காளி கட்சி என்று சொல்லக்கூடிய திமுக வேணா போடுமே தவிர உங்களுக்கு போட மாட்டேன்ட்டு அப்படி திமுக போட்டிருக்காங்க. அதனால தான் அறுபத்தி ஏழாயிரம் வாக்கள் வித்தியாசத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த seeman வந்து அவர் நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே நினைக்கிறேன், குரலை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. சொல்கிறான் அந்த பேசக்குள்ள எல்லா பழைய பேசிட்டுக்குள்ள ரெண்டு எடப்பாடி வருவான், அவன் வருவான், எவனும் வரமாட்டான், நாங்கள் தான் வருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான் வருவோம், நாங்கள் மட்டும் வந்தோம்னா கனவு கொண்டதெல்லாம் நிறைவேற்றிப்போம். கனவுல என்னம்மா கனவு பண்ணுவீங்க, அதெல்லாம் நிறைவேற்றிப்பாராம். இது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு இன்னொரு கிளிப்பிங்ஸ் வந்திருக்கு. அதில் என்ன சொல்றாருனாக்கா, இந்த காளியம்மா ஒரு பிசிறு, அப்புறம் அந்த நத்தம் சந்திரமோகனா அவன் அவன் ஒரு பிசுறு, இந்த ரெண்டு பிசுறு தட்டி விட்டாக்கா அவ்வளோதான் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு.
காளியம்மா பிசிறு நோட் பண்ணி வச்சுங்க. kaaliyammal வந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னாக்கா மக்கள்லாம் அந்த கட்சி Naamtamilar கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் ஏகபோகமாக ஆதரவு தெரிவித்து அதை கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பிடிக்காது. என்னை மட்டும்தான் புகழணும், நான் மட்டும்தான், இது என்னுடைய கட்சி, Naamtamilar கட்சி என்பது சைமன் கட்சி, என்னுடைய கட்சி. இந்த கட்சியில் இருந்துக்கிட்டு நான் ஒருத்தரை அறிவிக்கிறேன்னாக்கா அவருக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட்டு ஆதரவு கொடுத்து கை தட்டிங்கனாக்கா நல்லா இருக்குது, அதெல்லாம் முடியாது மனசுக்குள்ள நினச்சிட்டாரு. ஓகேயா, அது அப்பயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லேடி வேற, அது போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா seeman மாதிரி தான் பேசுது, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, அசிங்க அசிங்கமாக பேசுது. இப்போ புதுசாக ஒரு கருப்பு கலர் கார் வேறு வாங்கியிருக்கான். இதெல்லாம் பார்த்து அண்ணனுக்கு தாங்குமா, காண்டாயிட்டாரு. இப்போ அது அதை அடிப்பெல்லாம் பேசியிருக்காரு. அந்த காளியம்மாளுக்கு ஒரு பிசுறு, அப்புறம் நத்தம் பேர் என்ன சந்திரமோகனா அவன் ஒரு பிசுறு, ரெண்டு பேரையும் தட்டி விட்டாங்க சரியாயிடும் அப்படிங்கிறாரு. இன்னொரு வீடியோவில் என்ன பேசியிருக்காருனாக்கா நித்யானந்தா சம்மந்தப்பட்ட வீடியோ. நித்யானந்தர் அவன்கிட்ட காசு இருக்கிறத பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அவன் வந்து தங்க சிம்மாசனத்தில் உட்காந்துருக்க அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சுற்றிலும் ஃபிகருங்க, வெள்ளைக்கார ஃபிகருங்க, ஃபிகரோட அதனால மனசு தாங்க மாட்டேங்குதுங்க. ஒரு அறுபது வயசை நெருங்கக்கூடிய ஒரு மனிதர் பேசக்கூடிய பேச்சா அது. நித்யானந்தா அவரு மோசமான ஒரு சாமியாராக இந்திய மக்களால் அறியப்பட்ட ஒரு மனிதர். அவன் வந்து கைலாசால போய் உட்காந்துருக்க அப்படின்ட்டு அவர் அப்போ வீடியோ போட்டுட்டு இருக்கார். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த தற்கொலை தலைவன் seeman என்ன சொல்றாருனாக்கா, அவன்கிட்ட காசு பணம் நின்று போட்டான், அது கூட பிரச்சனை இல்லைங்க. அவன் தங்க சிம்மாசனத்துல கூட உட்காந்துருப்பான், அது கூட பிரச்சனை இல்லைங்க. அவனை சுற்றி சின்ன சின்ன பொண்ணுங்க இருக்குங்க, சேப்பு வெள்ளை வெள்ளையா இருக்குங்க, வெள்ளைக்கார பொண்ணுங்க, வெளிநாட்டு பொண்ணுங்க, அது மனசு தாங்க மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணவ மாணவிகளுக்கும் தம்பி தங்கைகளுக்கும் இளைஞர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவர். இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் இன்டர்நெட்டில் யூடியூப் சேனலில் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் அதை பற்றி என்ன பேசியிருக்காங்கிற கண்டென்ட் சொல்லிட்டேன். நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆடியோக்களை காது குளிர கேட்கலாம். ஏன்னா அவ்வளோ ஆடியோக்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும், நம்மளோட நம்ம நம் நாம் ஆராதிக்கக்கூடிய ஒரு தலைவன் எப்படியாப்பட்ட தலைவன் அப்படின்ட்டு. உங்கள்கிட்டேருந்து காசு பணத்தை வாங்கி தன்னை வளர்த்துக் கொள்வதில்தான் அவர் குறியாக இருப்பாரே தவிர அவரை பின்பற்றுவதால் நீங்கள் ஒரு சென்டிமீட்டர் கூட உங்களுடைய வாழ்க்கையில் எந்த உயரத்தையும் அடைய முடியாது. அவர் மட்டும்தான் வளர்ந்துக்கிட்டே போவார், அவர் மட்டும்தான் கொளுத்துட்டு போவார். அவர் எந்த விதமான வேலையும் செய்வதில்லை. ஆனால் அவருக்கான வருமானங்கள் திரள்நிதி மூலமாக வந்து கொண்டே இருக்கு. ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள், அந்த சொன்ன நத்தம் சந்திரமோகன் அவர் வந்து கல்லூரி பேராசிரியர் இருந்தவராம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்னே லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருந்திருக்காரு. அவர் நான் தமிழ் தேசிய அமைக்க போறேன்ட்டு இந்த பைத்தியக்காரன் தற்கூரியோட பேச்சை நம்பி இவர் பின்னாடி வந்து அவருடைய வேலையும் போய் இப்போ வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் வீணாக போயிருக்கிறாராம். அப்படிதான் கேள்விப்படுறேன். இதே போல தான் ஒவ்வொரு தம்பிகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் எடுத்து பார்த்தாக்கா அவர்கள் யாரும் நன்றாக இல்லை. ஒரு தேர்தலில் போட்டியிடவங்க மறு தேர்தலில் போட்டியிடுறது இல்லை. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க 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 மறுக்கப்படுவது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அவர்களே தானாக முன் வந்து நான் எலெக்ஷனில் நிற்கிறேன்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட பொருளாதாரம் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட நிலையில் தான் ஒவ்வொரு தம்பி தங்கைகளும் இருந்துருக்காங்க. ஆனால் இந்த தற்கொலை seeman மட்டும் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். இதை வந்து தம்பி தங்கைகள் தான் கொஞ்சம் உஷாராகி விலகி வந்தால் நன்றாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B C Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். பை.